அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த காலத்தில் பெண்கள் தங்களுடைய அழகுக்காக, அழகை வந்து வெளிப்படுத்துவதற்காக புருவ முடியை வந்து அகற்றுறாங்களே, எடுக்கிறாங்களே, அது வந்து கூடுமா? மார்க்கத்தின் அடிப்படையில் அகற்றலாமா?
ஹசரத் அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க, பெண்கள் அழகுக்காக இந்த காலகட்டத்தில் புருவ முடியை அகற்றுகிறார்கள். மொத்தமாக இல்லை, ஒதுக்குவாங்க அது அழகுக்காக. அப்போ சில முடிகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் வரும். இப்படி செய்யலாமா என்பதுதான் அவங்களுடைய கேள்வி. இது கூடாதுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, லஅனல்லாஹு அன் நாமிசாத் வல் முத்தனம்மிசாத் அப்படின்ட்டாங்க. முகத்திலே இருக்கக்கூடிய முடியை எடுத்துவிடும் பெண்களையும் முகத்திலே உள்ள முடிகளை எடுத்து கொள்ளும் பெண்களையும் அல்லாஹு தஆலா சபிப்பானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அல்லாஹ்வுடைய சாபம் தான் கிடைக்கும். இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால் இது கூடாதுங்கிறது தெளிவாக போச்சு. மொத்தமாக எடுக்காவிட்டாலும் கூட சிலர் எடுக்கிறாங்கல்ல, அழகுக்காக எடுக்கிறாங்க, இது கூடாது. இன்னொன்று, முகத்தை அழகுபடுத்துவது என்பது தன்னுடைய கணவருக்காக அழகுபடுத்தி கொள்ளலாம். ஒவ்வொரு பெண்ணுக்கு அந்த அனுமதி இருக்குது. இது வீட்டில் இருக்கும்போது தானே. முகத்தை அழகுபடுத்தினா இந்த முகத்தின் அழகு இவங்க வெளியில் போனாலும் இருக்கத்தானே செய்யும். வெளியில் போகிறாங்க, நாலு ஆண்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். அப்போ அந்த கணவருக்கு மட்டும்தான் அழகை வெளிப்படுத்தணும்னு வரும்பொழுது வெளியில் போகும்பொழுது, ஏன்னா இது நீக்க முடியாது. அப்போ கணவருக்காக வீட்டில் அலங்காரம் செஞ்சால் வெளியே போகும்போது அந்த அலங்காரத்தை அகற்றிட்டு சாதாரண வெளியே போகலாம். இது நீக்கக்கூடிய அழகு அலங்காரம் பிரச்சனை இல்லை, கணவருக்காக வீட்டில் செஞ்சு கொள்ளலாம். இந்த புருவ மொழியை அகற்ற அழகுக்காங்கிறது இது நீக்க முடியாது, செஞ்சுட்டா அது அப்படியே தான் இருக்கும். இப்போ வீட்டில் நான் கணவருக்காகத்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் வெளியே போகும்போது அதே முகம்தான் இருக்கிறது, பிற அந்நிய ஆடவர்கள் பார்க்கிற சூழ்நிலை வரும். அதனால் இந்த அமைப்புக்காகவும் கூடாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் முகத்தில் இருக்கக்கூடிய முடியை பெண்கள் அகற்றக்கூடாது, அல்லாஹ்வுடைய சாபம் வரும் எனவே செல்லாம் சொல்லிட்டாங்களே. சில பெண்களுக்கு வந்து மீசை முடிகள் இருக்கும், சில பெண்களுக்கு தாடியில் கூட ஆண்கள் மாதிரி இல்லாவிட்டாலும் ஒரு சில முடிகளாக முளைச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ பெண்கள் இந்த மாதிரி முடி எடுத்துக்கொள்ளலாமா, அல்ல முகத்தில் முடி எடுக்கக்கூடாதுன்னு ஹதீஸ் தலை வந்துடுச்சு, மீசை இருந்தாலும் அப்படியே இருந்துக்கிறட்டும், தாடியில் ஒரு சில முடி இருந்தால் அப்படியே இருந்துக்கிட்டோம்னு இருக்கிறதா எடுத்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. தாராளமாக அதை எடுக்கலாம். ஏன்னா அது இயற்கைக்கு மாற்றமானது. பெண்கள் என்றால் அவங்க மீசை இருக்கக்கூடாது, இயற்கைக்கு மாற்றமானது.
தாடி என்பது ஆண்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடியது. இப்போ இயற்கைக்கு மாற்றமாக இருக்கக்கூடியதுனால அவங்க தாராளமாக எடுக்கலாம். முகத்தில் இருந்தாலும் கூட அதை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இன்னொரு கேள்வி வருது. இப்போ முகத்தை பற்றி பேசியிருந்தேன், ரைட்டு. சில பெண்களுடைய கைகளில் முடிகள் அதிகம் இருக்கும், கால்களிலும் முடிகள் அதிகம் இருக்கும். இப்போ இந்த பெண்கள் கைகளில் இருக்கக்கூடிய முடிகளையும் கால்களில் இருக்கக்கூடிய முடிகளையும் எடுத்துக்கொள்ளலாமா? இது முகம் சார்ந்ததல்ல, உடல் சார்ந்தது, எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு சொன்னால் எடுத்துக்கொள்வதற்கு மார்க்கம் ஆகுமாக்கி இருக்கிறது. ஏன்னா தடை கிடையாது. ஒரு விஷயம் கூடாதுன்னு சொன்னாக்கா தடை இருக்கணும். இப்போ முகத்தில் உள்ள முடி எடுக்கக்கூடாதுன்னு சொன்னோம், புருவ முடி அகற்றுவதற்கு தடை நேரடியாக வந்துடுச்சு, அதனால கூடாதுங்கிறோம். ஆனால் தாடி முடி அது மீச முடி பெண்களுக்கு இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம்ங்கிறோம். ஏன்? அது பெண்களுடைய இயற்கைக்கு மாற்றமானது, அதனால் எடுக்கலான்ட்டோம். கை கால்கங்கும் பொழுது அவங்க விரும்பினா எடுத்துக்கொள்ளலாம், விரும்பினா எடுக்காமல் இருக்கலாம். இது அவருடைய விருப்பத்துக்குரியது, எடுத்தால் அதற்கு தடை இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.